வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து விவசாய பொண்ணு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வர வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேக விழா வரப்போகுது kalapanayakanpatti Mariamman கோவிலில். இன்றைக்கி புதன்கிழமை மதியம் ஓரளவுக்கு திருப்பணிகள் எல்லாமே கோயில் அலங்கார வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. புதன்கிழமை நைட்டுலேருந்து யாக பூஜைகள் ஆரம்பிக்க போகுது. அதற்கான எல்லா ஏற்பாடுகளுமே முடிஞ்சிருச்சு. நீங்கள் வீடியோவில் உள்ள ஒன் பை ஒன்னாக பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு அப்போ தான் போய் சேரும். பின்னாடி இருக்கிற மலை தான் நைனாமலை அடிவாரம், நாமக்கலே ஃபேமஸ்ஸு. அலங்காரம்லாம் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு அந்த பூத்தோரணைகள்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ரிச்சாக எடுத்து கொடுக்குது. இந்த தேங்காய் த கொலையெல்லாம் வந்து ஒவ்வொரு காட்டுக்காரவங்களும் இந்த கோயிலுக்கு சார்ந் உட்பட்ட அந்த குடிபாட்டு மக்கள்லாம் ஒவ்வொரு த காட்டுக்காரவங்களும் கொடுப்பாங்க. வாழை மரம், வாழைத்தாறு, தேங்காய் இதெல்லாமே இதெல்லாம் கிராமத்து சைடில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. யாகசாலைகள் எல்லாமே அங்கே பாருங்க கட்டி அழகாக நீட்டாக இருக்குது. இனிமேல் நைட்டு பார்க்கலாம். இது புதன்கிழமை இரவு யாகசாலைகளுக்கான பூஜைகள் வந்து நடைபெற ஆரம்பிச்சிருச்சு. வர வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ வியாழக்கிழமை போஸ்ட் ஆகும். வர வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேக விழா காலையில் ஏழு மணிலேருந்து மறக்காமல் எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. சூப்பராக இருக்கும். இந்த கும்பாபிஷேகத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நிறைய எஃபோர்ட் நிறைய பேர் போட்டிருக்காங்க. கோவில் மெம்பர்ஸாக இருக்கட்டும், தர்மகர்த்தாவாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பிரச்சனை வரக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அலங்காரம்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது. நைட் டைமில் சூப்பராகவே இருக்குது லைட்டு லைட் வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு. வியாழக்கிழமை இரவும் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு அன்னதானம் நடக்குது. அதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கும்பாபிஷேகத்தையும் வர வீடியோக்களில் பார்க்கலாம். அந்த அலங்காரத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கும்பாபிஷேகத்துக்காக ஒவ்வொருத்தரும் போட்ட எஃபர்ட்டை நான் கூட இருந்தே பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து கோவில் மெம்பராக இருக்காங்க நம்ம குடிபாட்டு சார்பாக. அதனால் ஒவ்வொரு எஃபர்ட்டையும் நான் பார்த்துருக்கேன். இங்கேருந்து சில பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக கோயம்புத்தூர், பொள்ளாச்சி தாண்டிலாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எஃபர்ட்லாம் இப்போ வந்து நம்ம கண்ணு முன்னாடி தெரியறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அலைஞ்சு திரிஞ்சதுக்கான இது பலன் கிடச்சிருச்சு அப்படின்னு இருக்குது. நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அழகாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னா செம்ம ஹாப்பினஸ் தான் எல்லாருமே. ஸோ இனிமேல் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாளைக்கு கும்பாபிஷேக வீடியோ மறக்காமல் போஸ்ட் பண்ணுறேன், அதையும் எல்லோரும் பாருங்கள். ஒரே ஆன்மீக வீடியோ வருதுன்னு சொல்ல நிறைய பேருக்கு போர் அடிக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் நடக்கிற கும்பாபிஷேகம் இதுக்காக தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எல்லோரும் மறக்காமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓம் शूलध्वजाத வித்மகே சர்ப்பராஜாக தீமகே தன்னோ கேது பிரச்சோதயாய ஸ்வாஹா.
केतवे स्वाहा। केतुग्रहदोषो निर्दोषो अस्तु। केतुग्रह सर्वाभीष्टफलसिद्धिरस्तु। सर्वा सन्तु यजमानस्य कामाः। आदित्याय च सोमाय
மங்களாக புதாய ச
गुरुशुक्रशनिभ्यश्च
ராகவே கேதவே நமோ நமः.
आदित्य नवग्रहदेवताभ्यः स्वाहा।
ஆதித்ய நவக்கிரக தேவதாப்யோ இதம் நமம.
आदित्य नवग्रह सर्वाभीष्टफलसिद्धिरस्तु। सर्वा सन्तु यजमानस्य कामाः।
காமாஹ.
हर हर नमः पार्वतीपतये।
ஹர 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 மகாதேவா.
தற்பொழுது மகா பூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய வகையிலே ஹோமத்தின் அக்னியின் வாயிலாக சுவாமிக்கு
கணபத்யாசனாய நமः. வாம் க்ளௌ கணபதி மூர்த்தயே நமः. ஓம் கணானாஹம் த்வா கணபதிஹும் ஹவாமகே கவிம் கவீனாமுதமஸ்தமஸ்தம ஜேஷ்டராஜம் பிரம்மண பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபஸ்ரைதசாதன. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் தம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானாய நமோ நமः. க்ளாம் க்ளௌம் வித்யாதேகாய நமः. க்ளௌம் நேத்ரேभ्यो நமः. ஆகதத்தாய நமः. வித்யாதத்தாய நமः. சிவதத்தாய நமः. ஆதிவிநாதகாய நமः. சக்திவிநாதகாய நமः. மூஷிகவாகனாய நமः.
மகாகணபதயே நமः. அஸ்மாகம் பரிவார தேவதாபிய மாகேஸ்வர்யை நமः, வைஷ்ணவ்யை நமः, துர்காயை நமः, சிம்மத்வஜாய நமः, பலிபீடாசனாய நமः, மூஷிகத்வஜாய நமः, பலிபீடாசனாய நமः, பரிவார தேவதாபியோ நமः, கருமலை ஆண்டவாய நமः, சம் சரவண ஸ்வரூபாய கருமலை ஆண்டவா தேவதாபியோ நமः. பிரதானே மகாமாரி அம்பிகாயை நமः. மாரி தியானம்.
ஓம் ஸ்ரீ அருணமணிநபாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருகஜதசூலம் கட்யஹஸ்தம் கபாலம் அனனஹேனநாகம் ஆசனம் பத்மபீடம் அகிலபுவனமாதா சீதலா மாரிரூப.
சர்வே ஆச்சார்யः புஷ்பமாதாய சம்பிரார்த்திய ஏவம் வேத யோ மாமாயதனம் வேத வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிः இத்யாவாஹ்ய ஆவாஹனாதி அர்க்யம் தத்வா நவக்கிரஹ தேவதாभ्यो நமः.
யோவாமாய ஆகதனவான் பவதி.
சூர்யாய சந்திராய அங்காரகாய புதாய குருசுக்ர சனீஸ்வர ராககேதவே நமः. சகலதேவ.